பல நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க குடலில் இருக்கிற புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மரு இருக்குது அப்படின்னா அந்த மருக்களை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இதில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்குது. இதை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கனகராஜ ஐயா கிட்ட கேட்போம். இது என்னென்ன மருத்துவ பயன்பாட்டுக்கு பயன்படுகிறது, இது எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இதை வந்து பால் கொடுக்கும் தாய்மார்கள் பால் சுரக்கிறதுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்கன்றதை ஐயா கிட்ட கேட்போம். ஐயா சொல்லுங்க ஐயா.
இது அம்மாம் பச்சரிசி.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா தண்டு இதில் பச்சையாக ஒன்று இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் ஒரு தண்டு வர மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தைங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு தாய்ப்பால் சுரக்கிறதில்ல.
ம்
அப்போது அப்படி இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, அதாவது மலை நெல்லிக்காய் அளவுக்கு அரைச்சி மோரில் கலந்து கொடுக்கும்போது அந்த பெண்களுக்கு வந்து அந்த குழந்தைக்கு போதுமான அளவுக்கு வந்து பாலை சுரக்க வைக்கும் தன்மை வந்து இதுக்கு உண்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மரு இருக்கிறவங்களுக்கு இந்த பால் வைப்பாங்க. இதை கிள்ளி இந்த பால் வரும்போது இந்த பாலை வச்சாங்கன்னா அந்த இடம் பட்டு போயிடும்.
ஆமாம், பால் வைப்பாங்க. ம்
அந்த மரு வந்து கரையும், கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். அது மாதிரியான தன்மை வந்து இந்த அம்மாம் பச்சரிசிக்கு இருக்குது.
ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா குடல் புண், அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை பச்சையாகவே மென்று சாப்பிடலாம், அல்லது மோரில் கலந்து குடிக்கலாம்.
ம்
அரைச்சி மோரில் கலந்து குடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மா பச்சரிசி ஒரு சிறப்பான பலனை கொடுக்குது.
ம் ம் Okay okay.
ஆமாம், ஒரு எளிய முறையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவது இந்த தாய்ப்பால் சுரப்பு கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறையா வந்து சத்து டானிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தேவையில்லை.
ம்
இதை மட்டும் ஒரு 10 நாளைக்கு அரைச்சி மோரில் குடித்தாங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடித்தாங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு அந்த பால் சுரப்பு மண்டலங்கள் சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம்
அந்த குழந்தைக்கு தேவையான அளவுக்கு பால் கிடைக்கும்.
ஓ, ரொம்ப அற்புதமான தகவலுங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் அம்மன் பச்சரிசி.
ம்.
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் நிறைய சாப்பிட்ருக்கேன். இது சாப்பிட்டே இருக்கலாம், பச்சரிசி மாதிரி தான் இருக்கும். இது எதுக்கு பயன்படுத்தலாம்? ஐயா சொன்ன மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும், சிறுகுடல் பெருங்குடல் இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி மலவாயில் இன்ஃபெக்ஷன் இருக்கும், ஆசன வாயில் இன்ஃபெக்ஷன் இருக்கும், ஃபிஸ்டுலா இருக்கும், வெளிமூலம் உள்மூலம் பௌத்திரம் இருக்கும். இது மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நவ மூலங்கள் இருக்கும்போது அதை குணப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப கம்மின்றாங்க. ஏன்னா திரும்ப திரும்பவும் ஆப்ரேஷன் பண்ணாலும் வந்துடுது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அங்கே வைக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மன் பச்சரிசியை நீங்கள் தொடர்ந்து ஒரு 15 நாளைக்கு மோரில் சாப்பிட்டு இந்த 15 நாளும் உப்பு போட்டு காரம் இல்லாத கஞ்சி, இல்லைன்னா மோர், இல்லைன்னா தயிர், இல்லைன்னா வெண்ணெய், இது போல் உள்ள உணவுகள் எடுத்துகிட்டு இந்த 15 நாள் தொடர்ந்து இதை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது, காலை இரவு மோரில் எடுத்துகிட்டு வரும்போது எப்படிப்பட்ட பைல்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து 15 நாளே குணமாயிடுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மூலாதார சூட்டை முற்றிலுமாய் தவிர்த்து முற்றிலுமாய் குணமாக்கி, உடல் சூட்டை முற்றிலுமாய் குணமாக்கி அங்கே இருக்கிற ரணங்களை ஆற்றும். ஒருவேளை நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரத்தம் மூலம் போகும் இல்லையா, அவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா உடனே நிற்கும்.
இதோடு சேர்த்து மஞ்சள் பூசணிக்காய் ஜூஸ் குடித்தா அதை விட சீக்கிரமாக நிற்கும். அப்போ நவ மூலங்கையிலும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த அம்மன் பச்சரிசி. அதே மாதிரி வெளி மூலம் இருக்கிறவங்களுக்கு இதை உள்ளுக்குள்ளே கொடுக்கலாம். கொடுத்துட்டு துத்தி இலை இருக்கு இல்லையா, அது விளக்கெண்ணெயில் வதக்கி கோமணம் மாதிரி வச்சு கட்டி தொடர்ந்து கட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெளி மூலம் இருக்கிற அந்த கட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே சுருங்கி உள்ளே போயிடும். இப்படி அனைத்து வகையான பைல்ஸ் கம்ப்ளீட்டுக்கும் அனைத்து வகையான புண்களையே குணப்படுத்துறதுக்கும் இது முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி மறு அங்கங்கே இருக்கும் இல்லையா, அவங்க தொடர்ந்து ஐயா சொன்ன மாதிரி வைக்கும்போது ஒரு 7 நாள்லேருந்து 15 நாள் தொடர்ந்து வைக்கும்போது அந்த இடத்துல இருக்கிற மறு விழுந்துடும். அதே மாதிரி அந்த இடத்துல பெருசாக காயம் ஒன்றும் ஆகாது, அது நார்மல் ஸ்கின்னாக மாறிடும். இதுதாங்க. இதெல்லாம் கிடைக்கல அப்படின்ற போது பார்த்தீங்கன்னாக்கா தண்ணிக்குள்ளே பாருங்கள், தண்ணிக்குள்ளே ஒரு மருந்து இருக்குது. இது குங்குளி வெண்ணெய். இது நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், வினோத மருந்து ஐயா டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்கும், இல்லை சித்த மருத்துவர்கிட்ட கிடைக்கும். இந்த குங்குளி வெண்ணெயை காலை இரவு மதியம் அவங்க அளவு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் உடலுக்கு ஏற்ற மாதிரி இது நார்மலாக வெண்ணெயை தானே, தண்ணியில் தாங்க வெண்ணெய் மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். 3 வேளையும் சாப்பிடலாம், தவறு இல்லை. 2 வேளை சாப்பிடலாம், தவறு இல்லை. உடல் சூடு இருக்கிறவங்க சாப்பிடலாம், தவறு இல்லை. பெண்கள் இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். ஆண்கள் மூலாதாரம் சூடாயிடுச்சு, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குன்றவங்க தாராளமாக சாப்பிட்லாம். சொட்டு யூரின் போகுதுன்றவங்க சாப்பிட்லாம். உடல் உஷ்ணமாக இருக்குன்றவங்க சாப்பிட்லாம். உடல் வெப்பமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம். உடல் புண்ணாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம். பைல்ஸ் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இப்படி நாக்குலேருந்து ஆசனவாய் வரை இருக்கிற புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த குங்குளிய வெண்ணெய். இதுவும் உங்களுக்கு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக மருத்துவ ஆலோசனைப்படி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பீங்க. சரிங்களா? தாராளமாக பயன்படுத்துங்க. ஐயா, ஒரு பெரிய விஷயத்த எளிமையாக சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம்,
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சிவநாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.